Hi friends, welcome to TR VLOGS. உங்கள் சகோதரி தேன் ராணி பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை சந்திக்கிறேன். நல்ல ஒரு சுவையான நாட்டுக்கோழி பிரியாணி செய்யலான்னு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி வந்து ஒரு 1.5 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தயிர், மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நாட்டுக்கோழி கொஞ்சம் சாஃப்டாக வேகும். அதனால் பாசுமதி அரிசி வந்து 1.5 கிலோ கழுவி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதிலே ஊறட்டோன்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 3, தக்காளி ஒரு 3, 5 பச்சை மிளகா, எலுமிச்சைப்பழம் 1, பட்டை வகை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகாத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அது நல்லா சூடாகட்டும். சூடானோடனே எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ பாத்திரம் காஞ்சிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் காஞ்சிடுச்சு எண்ணெயெல்லாம். நம்ம பட்டை வகையெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகா வெங்காயத்தெல்லாம் சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து தக்காளி இது சேர்த்துக்கலாம். மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, இந்த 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 ஸ்பூனால் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா வதங்கி வருது. நம்ம 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம கறியிலே ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம். அதனால் அந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ இது கூடயே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்ப்போம் வதங்கிடுச்சான்னு. நல்லா தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம புதினா மல்லியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கார மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா பச்சை மிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு காரம் இருந்தால் போதும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பிரியாணி வீடியோலாம் போட்டிருக்கோம். ஆனால் அது வந்து சாதா பிராய்லர் கோழியில் போட்டிருப்போம். இது வந்து நாட்டுக்கோழி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழியில் பிரியாணி செஞ்சோன்னா. இப்போ இது சேர்த்துட்டு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கறி எடுத்து போட்டு ஒரு பாதி வேக்காடு வேக வச்சுடுவோம். இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாத்துலேயும் மசாலா படுற மாதிரி விட்டு கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வதக்க விட்டு ஒரு பாதி அளவுக்கு வேகிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கல் உப்பு போடுறேன். அப்புறம் பத்தலைன்னா நம்ம பார்த்துக்கலாம். அந்த கறி வச்சிருந்த ஏனத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு பாதி அளவு வெந்தால் போதும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா ஒரு பாதி வெந்த அளவுக்கு நம்ம அரிசி போட்டோம்னா தான் நல்லது. அதனால் வேகட்டும். இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்லா பாதி வேக்காடு வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி நான் அளந்து போட்டேன். அந்த அரிசி அளந்து கழுவி இதாலே ஒரு கப்பு தண்ணி வந்து ஊற்றி நான் அரிசியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதால் ஒரு கப்பு மட்டும் நம்ம இந்த கறியில் ஊற்றிக்கலாம். இப்போ இதால் நம்ம ஒரு கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து மூடிடலாம். இது நம்ம கறி வேக வைக்கிறதுக்கு வேற நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால நம்ம அரிசி போடும்போது அதில் கொஞ்சம் இருக்கிற தண்ணியை பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஏறக்குறைய நம்ம வந்து அந்த கிண்ணத்தால் நம்ம அளந்தோம்னா இந்த ஏனத்தில் இருக்கிற தண்ணி வந்து 1.25 கப்பு கிட்ட இருக்கும். அதனால நம்ம அரிசி போடும்போது நம்ம பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு பார்த்துடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி மட்டும் கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம்.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியோடு இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாம் நம்ம. அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அரிசி, ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி போட்டேன். 1.75 அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். 2க்கு 1க்கு 2ன்ற கணக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம குறைச்சி தான் ஊற்றணும். 1.75 அளவுக்கு, அதான் ஒன்றையோட கொஞ்சம் கொஞ்சம் அளவு அதிகமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரிசி இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமன் வச்சுருக்கோம், நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுடுவோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. ஏன்னா அரிசி எல்லாம் உடஞ்சிடும். அப்புறம் சாப்பாடு வந்து நல்லா இதுவாக இருக்காது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். வாங்க, 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்கு. இப்போ சும்மா லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு, ரொம்பலாம் இதுவாக கிண்டக்கூடாது அடியிலலாம், சும்மா மேலோட்டமாக கிண்டிட்டு அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் கிண்டணும். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு.
நம்ம இப்போ ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதை அப்படியே நம்ம மூடி ஒரு 10 நிமிஷம் தம்மில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம்மை இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் இப்படி தாங்க தம்மு போடுவேன். இது வந்து உரல், இதை வச்சு தான் தம்மு போடுவேன். ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். 5 நிமிஷம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எப்படி வந்து இந்த அரிசியெல்லாம் நல்லா வெந்து மேலே எப்படி நிற்கிது பாருங்க. சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தீங்க. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வீடியோ போடுறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் நம்ம சுவையான சமையலில் நம்ம சீக்கிரம் சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.